ஜூலை ஒன்று முதல் உங்க பர்ஸை கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பாக்கெட் பணத்தை காலி பண்ற மாதிரி நாலு புது ரூல்ஸ் வந்திருக்கு. நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஏடிஎம், ட்ரெயின் டிக்கெட், கிரெடிட் கார்டுன்னு எல்லாத்துலயும் புதுசா கட்டணம் கொண்டு வராங்க. இது மட்டும் இல்லாம இனி ஆதார் இல்லாம புது பான் கார்டு வாங்க முடியாது. தட்கல் டிக்கெட் புக் பண்றதுக்கும் புது ரூல்ஸ் வந்திருக்கு. முதல்ல ஐசிஐசிஐ பேங்க் ஏடிஎம்ல இலவசமா பணம் எடுக்கிற லிமிட் தாண்டுச்சுன்னா ஒவ்வொரு தடவைக்கும் இருபத்து மூன்று ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும். நாம அடிக்கடி போற ரயில் பயணமும் இனி கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஏசி இல்லாத டிக்கெட்டுக்கு கிலோமீட்டருக்கு ஒரு பைசாவும் ஏசி டிக்கெட்டுக்கு ரெண்டு பைசாவும் ஏத்திருக்காங்க. அடக்கடவுளே, இதோட நிக்கல. நீங்க HDFC கிரெடிட் கார்டு வச்சிருந்து பேடிஎம், ஃபோன்பே மூலமா பணம் கட்டுனீங்கன்னா அதுக்கு ஒரு சதவீதம் தனியா கட்டணம் வசூலிப்பாங்களாம். கரண்ட் பில், தண்ணி பில் கட்டுறதுக்கும் இதே கதை தான். இனிமே தட்கல் டிக்கெட் புக் பண்ணணும்னா உங்க ஐஆர்சிடிசி அக்கவுண்ட் ஆதார் கூட லிங்க் ஆகி இருக்கணுங்கிறது கட்டாயம். அரசாங்கம் நம்ம பணத்தை சேமிக்கச் சொல்லுதா இல்ல செலவழிக்க வைக்குதான்னு ஒரே குழப்பமா இருக்கே. இந்த மாற்றங்கள்ல எது உங்களை அதிகமா பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அலர்ட் பண்ணுங்க.